ஆரோக்கிய பெருவாழ்வு பயணத்தின் ஆரோக்கியமான இனிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன் மாஸ்டர். மாஸ்டர், இன்னைக்கு வந்து நீங்கள் இந்த ஆரோக்கிய பெருவாழ்வு குரூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தயிர் சாதமும் அவல்ல அவல்ல செஞ்ச தயிர் சாதம், கருணைக்கிழங்கு துவையல் மிகவும் அருமையாக இருந்தது மாஸ்டர். அது மட்டும் இல்லாமல் அந்த அவல்லையே வந்து ஒரு சர்க்கரை பொங்கல், நம்ம கோவிலில் கொடுக்குற அந்த சர்க்கரை பொங்கல் டேஸ்ட்டில் ரொம்ப அருமையாக இருந்துச்சு. ஆனால் வந்து அந்த கொஞ்சம் போல் அந்த தயிர் சாதமும் அந்த கருணைக்கிழங்கும் அதை எப்படி மென்று சுவைத்து சாப்பிடுவது என்று அழகாக சொல்லி கொடுத்துருந்தீங்க இந்த குரூப்பில். நாங்கள் அதை ஃபாலோ பண்ணிட்டு வரோம். இன்றைய ரசாயன கலந்த உணவு முறையிலையும் நம்ம ஆரோக்கியமான உணவை எடுத்து எந்தெந்த வேலைக்கு எப்படி எடுக்கணும், என்னென்ன மாதிரி சாப்பிடணும், இந்த மாதிரி வழிமுறைகளை எங்களுக்கு கற்றுக் கொடுத்து வரீங்க. அது மட்டும் இல்லாமல் குருகிரியாங்கிற ஒரு விஷயத்தையும் எங்களுக்கு சொல்லி கொடுத்து, குருகிரியால் ஏழு நிலை இருக்குது, அதில் நான்கு நிலையை நாங்கள் கடந்துட்டோம். அந்த நான்கு நிலையிலேயே நாங்கள் வந்து மனதளவிலையும் உடல் உடல் அளவிலையும் தூய்மை அடைந்து ஒரு எந்த ஒரு சிந்தனை எண்ணங்கள் அற்ற நிலையை நாங்கள் அடைஞ்சிட்டு வரோம் மாஸ்டர். இந்த குருகிரியால் நிறைய விஷயங்களை நான் உணர்ந்துட்டு வரேன். அதாவது பார்த்திங்கன்னா குருகிரியான்னு சொல்லும்போது இந்த இறைநிலையை அடைகிற இதுக்கு நம்ம போனாலும் நம் மனது உடல் ஆரோக்கியம் பெறுது அப்படிங்கிறத நான் நல்லா உணர்றேன் மாஸ்டர். என்னுடைய உடல் வந்து ஒரு தனித்துவமான உள்ளுறுப்புக்கள்லாம் வந்து வந்து எனக்கு ஒரு ஃப்ரெ ரீஃப்ரெஷ் ஆகியிருக்கிறத நான் நல்லாவே உணர்றேன். என்னுடைய உள்ளுறுப்புக்கெல்லாம் முன்னாடி ஒரு மாதிரி இருக்கும், அது எனக்கு வந்து சொல்ல தெரியல. ஆனால் ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுறேன். எவ்வளோ ஒரு வேலைகள் செஞ்சாலும் அதை எப்படி சொல்கிறது, அந்த அந்த ஒரு இது தெரியாமல் நான் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுறேன். இதில் விரத முறைகளை ஃபாலோ பண்ணாலுமே கூட நான் ஆரோக்கியமாக இருக்கிறத உணர்றேன். அதாவது இந்த குருகிரியா செய்ய செய்ய நம்ம வந்து மனது ரொம்ப லேசாகிடுது. எனக்கு நானே ஒரு தனித்துவமாக தெரிகிறேன். எனக்கு யாரை பற்றியும் யோசிக்கணுங்கிற ஒரு சிந்தனையே வர மாட்டேங்கிறது. இப்போ அந்த குருகிரியா நம்ம செய்யும் பொழுது நம்ம நீங்கள் நம்ம மாஸ்டர் அவர்கள் சொல்லியிருக்காங்க, நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் சாதிப்பீங்க, உங்களால் செய்ய முடியும். இந்த கிரியா செய்ய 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 ஒரு பெரிய விஷயம் கூட அது சாதாரணமாக நடந்துட்டு போயிடுது நமக்கு. நம்ம இதை செய்யணும் இதை பண்ணணும்னு நினச்சாலுமே அதை வந்து கிரியால் நம்ம அதை வச்சு நம்ம பண்ணும்போது, அந்த கிரியா குருகிரியா பண்ணும்பொழுது அது எளிமையாக அதெல்லாம் நடக்கிறத நான் நல்லாவே உணர்றேன். இந்த கிரியா பண்ண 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 நான் வந்து ரொம்ப ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு ஆன்மா அப்படிங்கிறத நான் உணர்றேன். இதுக்கு மேலே அதை நான் எப்படி விரிவாக்கம் பண்ணுறது, ஏன்னா உணரக்கூடியவங்களுக்கு தான் அது அந்த உணர்ச்சியை வந்து வெளியில் வந்து ரொம்ப இதுவாக சொல்ல தெரியல. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அது வேறு லெவலில் இருக்குங்க மாஸ்டர். இந்த குருகிரியா இதை வந்து செய்ய உடலும் மனமும் தூய்மை அடையிறதுங்கிறத இந்த குருகிரியா மூலயமா நான் இந்த ஆரோக்கிய பெருவாழ்வு பயணத்தின் உணவு முறைகளும் இந்த குருகிரியாவும் அழகாக எங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு வருது. இந்த குருகிரியா செய்ய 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 இன்னைக்கு வேற லெவலில் நாங்கள் இருக்கிறோம். அதாவது எந்த மற்றவர்களை பற்றிய சிந்தனையும், நம்ம வந்து இதை நம்ம இதெல்லாம் செய்ய முடியுமாங்கிற ஒரு பயம், எதிர்காலத்தை பற்றிய பயம் இல்லை. நிகழ்காலத்தில் இப்போ இருக்கிறதா நம்ம நிஜம் அப்படிங்கிற ஒரு தன்மை நீங்கள் நிறைய டைம் வந்து வகுப்பில் சொல்லி கொடுத்துருக்கீங்க. இந்த பொழுது இப்போ இது மட்டும்தான் நிஜம். இது மட்டும் இல்லாமல் நம்ம பம்மல் ஹோட்டல் கோல்டன் ஸ்வானில் இந்த நேரடி வகுப்பு, இந்த குருகிரியாவும் சுஜோக் தெரப்பி பற்றியும் சொல்லி கொடுத்துருந்தீங்க. அதில் குருகிரியா நேரடி வகுப்புலேயும் ரொம்ப நல்லா நாங்கள் அதை ஃபீல் பண்ணோம் மாஸ்டர். அந்த குருகிரியா நீங்கள் நேரடியாக கொடுக்கும் பொழுது இன்னும் ரொம்ப நல்லா அந்த ஒரு நாள் வகுப்பில் இன்னும் நல்லா அந்த கிரியாவை உணர்ந்து செஞ்சோம். அது வேறு லெவலில் இருந்துச்சு மாஸ்டர். அந்த ஆறா வந்து எங்களுக்கு விரிவடைகிறதும், நாங்கள் உடல் அளவில் தூய்மை அடைகிறதையும் அதில் நல்லா உணர முடிஞ்சது. இந்த குருகிரியால் சூட்சமமான சில விஷயங்களை நாங்கள் உணர்ந்துட்டுருக்கோம். அன்புள்ளங்கள் இதை வந்து பயன்படுத்திக்கோங்க. இதை வந்து நீங்கள்லாம் நிறைய மிஸ் பண்ணுறீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் யாரை பற்றியும் எதை பற்றியும் நீங்கள் யோசிக்கவே வேண்டாம். ஏன்னா உங்களுடைய உடல் மனம் ஆரோக்கியம் உங்கள் கையில் தான் இருக்குது. அதை நீங்கள் பாதுகாத்துக்கணும். ஏன்னா நம்மளுடைய ஆரோக்கியன்றது நம்ம தான், மற்றவர்களை சார்ந்தது கிடையாது. நம்ம உடல் மனம் என்றது நம்மை நாமே சார்ந்தது. நம்மை நாமே நம்மளை பாதுகாத்து கொள்ள வேண்டும். நாம் நமது உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருந்தால் நமது குடும்பத்தை நாம் ஆரோக்கியமாக பார்த்து கொள்ளலாம் அப்படிங்கிறத இந்த குருகிரியாலையும் இந்த ஆரோக்கிய பெருவாழ்வு பயணத்தின் உணவு முறைகளையும் நிறைய விஷயங்களை நாங்கள் கற்றுக்கொண்டோம். நன்றி மாஸ்டர்.